எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னையில் திருமலாவில் இருக்கேன். ஜெயம் கிரில்வர்ஸ்ன்ற பேரில் ஷெட்டு ஒர்க்கு, ஷட்டர் ஒர்க்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். கிரேட் ஒர்க்லாம் பண்ணுறேன். இப்போ என்னென்னா, நான் வந்து டிப்ளமோ மெக்கானிக் படிச்சிருக்கேன். என்ன மாதிரியே வந்து டிப்ளமோ மெக்கானிக் படித்தவங்க, இந்த ஐடிஐ ஃபீல்டில் இருக்க ஐடிஐ படித்தவங்க, வெல்டிங் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, இவங்க யாராவது சொந்தமாக தொழில் செய்ய நினைக்கிறீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ஃபீல்டு செலக்ட் பண்ணலாம். இந்த ஃபீல்டில் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. முப்பதாயிரம் இருந்தால் போதும். ஆன்லைனில் நம்ம பேரை பதிவு பண்ணிவிட்டு நம்ம கூட சேர்த்து கண்டிப்பாக ரெண்டு பேர் லேபர்ஸ் வேணும். கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு பேர் இருந்தால் தான் அந்த வேலை செய்ய முடியும். ரெண்டு லேபர் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னா அந்த வேலை வந்து ஸ்மூத்தாக போகும். நல்ல ஒரு க்ரோத் இந்த ஃபீல்டில் இருக்குது. நான் இப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த ஃபீல்டில் செய்ய வரீங்க, அந்த ஃபீல்டில் போய் தெரியணும். இந்த ஃபீல்டில் வந்து வேலை செய்யறதுக்கு பேசிக்காக சில விஷயம் தெரிஞ்சால் தான் நம்ம ஃபீல்டில் செய்ய முடியும். அப்படி செய்யறதுக்கு நான் ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. என்னை எதுக்காகனா, நான் வந்து இந்த ஃபீல்டில் வேலை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு மெட்டீரியலும் ஒரு ஒரு கிரேடு இருக்குது, ஒரு ஒரு கிரேடு இருக்குது. ஒரு அலாய், ஒரு செட்டு மெட்டீரியல் இல்லை, பட்டி பார்த்தோன்னா அலாய் பட்டி இருக்குது, கேல்வனைசிங் மெட்டீரியல் இருக்குது, அதுலேயே எஸ்எஸ் இருக்குது. யாருக்கு என்னென்ன மெட்டீரியல் சூ சூட் ஆகும், எந்த மெட்டீரியல் வந்து யாருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், எது லைஃப் அதிகமாக இருக்கும், எந்தெந்த ஏரியாவில் எதெல்லாம் போட்டால் செட் ஆகும். பீச் ஏரியாலாம் போகிறோன்னு அங்கே வந்து எஸ்எஸ் போட்டால் தான் செட் ஆகுது. அந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு பொருள் போடுறது வந்து தகுந்தப்பல இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் எடுத்தது. இப்போ எல்லாம் நீங்கள் தொழில் செய்கிறீங்க, எல்லாமே தெரிஞ்சுன்னு தான் அந்த தொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகும். இல்லை நீங்கள் கடையில் வேலை செய்கிறீங்க, அந்த கடையில் அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ நீ அதே தான் போயிட்டு ஏய் செய்கிற மாதிரி இருக்கும்போது ஒரு கஸ்டமரு நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி கஸ்டமர் கேட்குறாங்க. ஒரு நம்ம ஷெட் ஒர்க் பண்ணுறோன்னு வச்சுங்க, நம்ம அங்கே போயிட்டு நம்ம எல்லாம் நம்ம ஒரு கான்செப்ட் ஒர்க் பண்ணுவோம். சரி, இங்கே நாலு பில்லர் போடலாம், இங்கே ரெண்டு சிட்டி போடலாம், மேலே சீட்டு போட்டால் முடிஞ்சுன்னு வச்சு மேலே செய்வோம். பட் கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க கடைசியில், என்ன கார் உள்ளே வர்றோம்பா, இந்த பக்கம் டிவி வேணாம், இதுக்கு பதிலாக வேற எங்கேயும் ஆல்டர் பண்ணி சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நமக்கு தெரியணும், சரி இங்கே நம்ம போடலையா, இங்கே டிவி போடலைன்னா வேறு எங்கே சப்போர்ட் போட்டால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு தாங்குன்ட்டு அந்த பேசிக்கெல்லாம் தெரியணும். அது வந்து எல்லாமே ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண தான் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு வந்து பல வருஷங்கள் ஆகும் வச்சுங்களேன். அவ்வளோலாம் டைம் எடுத்துக்க முடியாது. நம்ம பேசிக் நாலேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, சரி இந்த இப்படி போட்டால் செட் ஆகும், இப்படி போட்டால் செட் ஆகும், இப்படி போட்டால் லாக் ஆகிடும், இப்படி போட்டால் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த பேசிக்கெல்லாம் தெரியணும். அந்த பேசிக் நாலேஜுக்கு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா நான் வந்து இந்த ஃபீல்டு வரதுக்கு முன்னாடி இது வந்து சம்மந்தமாக யாராவது டவுட்டு என்னை வந்து அதையும் பேசலை நிறைய பேர்கிட்ட. இது இப்போ இந்த தொழில் வந்து எங்கள் ரிலேஷனும் ஒருத்தர் இருக்கார், இந்த ஃபீல்டில் இருக்கிறார். நான் அவர் போய் கேட்கறது எனக்கு கூச்சம், அவங்க என்ன தப்பாக நினைப்பாங்களோ, நம்ம இலக்கணம் நினைப்பாங்களோன்னு பேசிட்டு அவர் நான் போவே இல்லை. நான் நான் வந்து எங்கெங்கேயோ தெரிஞ்சு கிரிஞ்சு அலைஞ்சு கிரிஞ்சு அந்த தொழிலை கற்றுக்கிட்டேன். ஸோ எல்லாருமே போய்ட்டு அலைஞ்சு திரிஞ்சு கற்றுக்கணும் முடியுமானா ரொம்ப கஷ்டம். நான் இதுக்குன்னு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு ஊரும் தெரிஞ்சிருக்கேன், ஒரு ஊருக்கும் போயிருக்கேன், ஒரு ஒரு மேனுஃபேக்சர் பார்த்து பேசியிருக்கேன். இதுக்குன்னு ரொம்ப நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் நான். சரி எல்லாருமே இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் அந்த வேலையை கற்றுக்கினா அது வந்து ரொம்ப கஷ்டம். சரி, அதனால் நம்ம முடிஞ்ச சின்ன சப்போர்ட் பண்ணலான்னு தான் சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எதனா பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். சண்டேஸில் மீட் பண்ணி பேசுவோம். வேலை நேரத்தில் ப்ராக்டிகல் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. இன்னொன்று என்ன, வேலை செய்யும்போது எங்கள் வேலையை கொஞ்சம் பாதிக்கக்கூடாத பார்த்துக்கணும் நாங்களும். ஏன்னா நாங்களும் வேலை எங்கள் வேலை கெட்டு போயிடக்கூடாதுல்ல. ஸோ அவங்க நேரம் டவுட் கிட்டே இருந்தால் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் ஃப்ரீயான நேரத்தில் என்னென்னு பார்த்து பேசலாம். நன்றி, வணக்கம்.